வளரின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே புல்லரிக்கும். அந்த அளவுக்கு நம்ம மரபு சார்ந்த, நம்ம மண் சார்ந்த ஆயுதம். பல பேர் அதை கடவுளாக வணங்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த valari வீச கற்றுக் கொடுக்குற ஒரு பெரிய முயற்சியை வந்து ஆதி அரண் சிலம்பக்கழகம் வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க Chozhapuram த்தில். ஏற்கனவே குதிரையேற்றம் பயிற்சியை முதல் முறையாக Sivagangai க்கு வழங்கி சிறப்பிச்சாங்க. இப்போது செப்டம்பர் இருபத்தி ஏழுலேருந்து அடிப்படை பயிற்சியான வளைத்தடி வீசுவதற்கான கற்றுத்தரக்கூடிய பயிற்சியை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இதில் சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே வந்து கற்றுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊரில் நடக்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம மரபை திரும்ப பார்க்கறது மாதிரியான ஒரு விஷயம். நிச்சயமாக இதை நம்ம எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். நம்மளும் மரபு கலைகளை கற்றுக்கணும்னு என்னுடைய ஒரு விருப்பமாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் சேரணும்னா டிஸ்பிளே தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. valari வீச கற்றுக்கோங்க. நன்றி.